வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க தானே கிஃப்டை ஒரு பக்கம் அலேக்கா கொடுக்க அப்படியே சும்மா வாங்கி அலேக்கா அதை பிரிச்சு அதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பாப்பாருன்னு சொல்லிட்டு நாம திங்க் பண்ண, ஆனா அது எதுவுமே இங்க நடக்கலைங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து சர்ப்ரைஸா ஒரு பக்கம் கிஃப்டா கொடுக்க அதை வாங்கிக்கிட்ட நம்ம விஜய் வந்து பக்கம் வச்சுக்க உடனே பார்க்கணுமே கேட்க வெட்ட சொல்லி சொல்றாங்க. அந்த சமயத்துல அந்த கிஃப்டை புடுங்கிறாங்க நம்ம அன்னபூரணி. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவி கொடுத்த கிஃப்ட்டும் நம்ம மல்லி எட்டின கிஃப்ட்டும் ரெண்டும் ஆக்சுவலி ஒரே மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா எதெல்லாம் எது இருக்குன்னு சொல்லிட்டு மைண்ட் ஒரு பக்கம் அப்படியே சும்மா கன்ஃபியூஷன் ஆகும். இந்த மாதிரி ஒரு சூழல்ல யாரு பெஸ்ட்டு யாரு ஒஸ்ட்டு அப்படின்ற கான்செப்ட்ல தான் இப்போ அங்கே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கேக்கை வெட்ட போறாங்களா, அந்த இடத்துல வெட்டிடுறாரு. வெட்டிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதாவது குட்டி வெண்பாவுக்கு ஊட்டிடுறாரு. நெக்ஸ்ட் மல்லிக்கு ஊட்டுங்க மாப்பிள்ள உங்க மனைவின்னு சொல்லிட்டு அண்ணா பொண்ணு சொல்றாங்க. என்னைக்குமே என் அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா பாசத்துல அக்காவுக்கு ஊட்டிடுறாரு. நம்ம மல்லிக்கு ஊட்ட வேலைங்க. மல்லி இருந்துன்னு பரவாயில்ல, எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில பார்த்துட்டோம், இதெல்லாம் ஒரு இதாட என்னைக்கு இருந்தாலும் எங்கிட்ட தான் வந்தாலும் பட்டவா ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து அப்பா அன்னபூர்ணி அம்மா கேட்கறதுல என்ன இருக்கு சொல்லுங்க பாட்டி, நீங்க கேளுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப எந்த கிஃப்ட் எடுக்க போறீங்க, அந்த கிஃப்ட்ல பார்த்துட்டு நீங்க எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும், உங்க தரப்பு கருத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் இருந்தாலும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு சைலண்டா நின்று இருக்காங்க. நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன முட்டாள்தனம், ஓ உங்க தம்பி உங்க மேல பாசம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா, ரெண்டு பேர் மேல யார் மேல உண்மையா பாசம் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் தானே ஆசைப்பட்டு இருக்கு, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா பொண்ணு கேட்க, என் தம்பி பத்தி எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான், ஏன் தம்பிடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாய் அடிக்கிற மாதிரி அண்ணா பொண்ணுக்கு சரியான ட்விஸ்ட் தராங்க ராஜேஸ்வரி. அதையும் எடுத்துறாரு. எடுத்து பார்த்தா நம்ம மல்லி கொடுத்ததுங்க. மல்லி கொடுத்த கிஃப்ட்டுக்கு நம்ம வெண்பா குட்டிக்கு முத்தம் கொடுத்துறாரு. வெண்பா குட்டி தான், அப்பா நான் இந்த கிஃப்ட்டை உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணல, இந்த கிஃப்ட்டை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு ரெடி பண்ணது மல்லி அம்மா தான், ஃபுல் எஃபெக்ட்டும் மல்லி அம்மா தான் போட்டாங்கப்பா, நான் ஜஸ்ட் கூட இருந்து அதை வாட்ச் பண்ண அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி பரவாயில்ல, நீ உங்க மல்லி அம்மா கொடுத்துரு, அதை நீங்களே கொடுத்தாதானப்பா நல்லா இருக்கும், என்னப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம வெண்பா பேச, உடனே ராஜேஸ்வரி ஏய் சின்னவனா சின்னவ மாதிரி பார்க்கணும், பெரிய மனுஷன் மாதிரி பேசுண்டா தவடை விடாம உடச்சு போடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு எதுக்கு குழந்தைய திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா பொண்ணு கேட்க, புருஷன் பொண்டாட்டி அவங்களுக்குள்ள அவங்க ஆயிரம் இருக்கும், உங்களுக்கு என்ன வயிறு எரியுது, புருஷன் பொண்டாட்டி தான் அப்படிதான் இருப்பாங்க, அக்கான்னா அக்கா வேலையை மட்டும் செய்யணும், சும்மா தேவையில்லாம நோண்டுறது குலக்கிற வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நம்ம விஜய் உடனே இருந்து மல்லிகிட்ட thanks மட்டும் சொல்லிட்டு அங்கிருந்து வெக்கப்பட்டு அப்படியே சும்மா அந்த ரிங்கை கையில போட்டுக்கிட்டு சைலண்டா அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அடுத்த செகண்ட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி போய் ரூம்ல வெயிட் பண்ணிருக்காங்க. டாடா வருவாரான்னு சொல்லிட்டு டாடா வந்து ஐ டாடா வந்துட்டாரு, ஐ டாடா வந்துட்டாருன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. டாடா டாடா இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டே இல்லை, நம்ம இன்னும் செல்ஃபி எடுக்கல, நம்ம செல்ஃபி எடுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. நம்ம மல்லி ஓரமா நின்று, என்ன யாரும் கண்டுக்கலையாப்பா, சூரிய வம்சத்துல கரெக்டா சொல்லுவாங்களே வந்து போட்டோ எடுக்கணும் எல்லாம் வாங்கடா ஐயா சின்ராசு அப்படின்னு சொல்லிட்டு என் குடும்பத்துல எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்ற மாதிரி இங்க உடனே நம்ம மல்லி பார்த்துன்னு இருக்காங்க. ஆனா நம்ம விஜய் வந்து வா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. மல்லிக்கு ஒரே சந்தோஷம், கள்ளி சிரிச்சுக்கிட்டே வராங்க. ஒரு பக்கம் வந்து விஜய் பக்கம் உட்காந்துறாங்க. உடனே நம்ம வெண்பாக்குறாங்களே ஷீ அப்படின்றாங்க. உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. மல்லி கிட்ட thanks சொல்றாங்க. மல்லி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தா, இது வரைக்கும் என் பர்த்டேல இந்த மாதிரி நான் ஒரு சர்ப்ரைஸ் சந்தோஷம் எதுவுமே நான் பார்க்கல. பிசினஸ் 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 தான் போயிட்டு இருந்தேன். வெண்பா முகத்துலயும் இவ்வளவு சந்தோஷம் நான் பார்த்ததில்லை. ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் என்ன பார்க்க வச்ச எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான், நீ தான் one of the best wife அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டேய் என்னடா சொல்ற? ஆமாங்க இவங்க தான் நல்லா வைப்போம், அப்ப மத்தவங்க எல்லாம் மத்தவங்களுக்கு இருக்கிற வைப்பெல்லாம் கெட்ட வைப்பாங்க, அடி உடச்சு போட நெஞ்சுக்க ஊத்த பார்த்தாரு அப்படின்ற போது எங்க தரப்புல அம்மியா அம்மியான்னு நாங்க சொல்லுவோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனையெல்லாம் எந்த விதத்துல வரப்போகுது, அது மட்டும் இல்லாம நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற முழு விவரங்களோட அப்டேட்டை நான் உங்களுக்கு தந்திருக்கேன். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ டெய்லியும் நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.